பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி மலையகத்தின் பல பகுதிகளில் இன்றும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பண்டாரவளை நகரில் இன்று தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் முன்னூறு தோட்ட தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். பொகவந்தலாவை தோட்டத்தில் இன்று முற்பகல் தொழிலாளர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கண்டி பன்வில கல்பில பிரதேசத்தில் இன்றைய தினத்தில் சம்பள உயர்வை கோரி ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் வத்தேகம பன்வில பிரதான பாதை ஊடாக நகரை வந்தடைந்து நகர் மத்தியில் இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் இன்று நடைபெறவிருந்த பேச்சுவார்த்தை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நடத்தப்பட உள்ளதாக பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. தொழிலமைச்சர் டபிள்யூ டி ஜே செனவிரட்ன தலைமையில் அமைச்சின் அலுவலகத்தில் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு இந்த பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார்.